Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு முக்கியமான தலைப்புடன் உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். பெரியாரையும் பிரபாகரனையும் கொச்சைப்படுத்தும் செயல்களை மன்னிக்க முடியாது என்று பழ நெடுமாறன் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அண்மை காலங்களில் தமிழகத்தில் தேர்தல் பரப்புரைகள் பெருமளவில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் பல தரப்பினர் பெரியாரினுடைய சொற்களையும் அதேபோல் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய சொற்களையும் பயன்படுத்தி சில விடயங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே அது சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில்தான் பழ நெடுமாறன் அவர்கள் கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள கண்டன பதிவை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். உலக தமிழர்களின் இருபெரும் ஆளுமைகளான பெரியாரையும் பிரபாகரனையும் ஒருவருக்கு எதிராக மற்றொருவரை நிறுத்த செய்யப்படும் முயற்சி குறுகிய அரசியல் ஆதாய நோக்கத்தோடு செய்யப்படுவதாகும். இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என உலகத் தமிழ் பேரவையின் தலைவர் பழ நெடுமாறன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிக்கையில், பெரியார் அவர்கள் பெண்ணுரிமைக்காக தொடர்ந்து போராடியவர். அவரது இக்கொள்கையை நிறைவேற்றும் வகையில் விடுதலை புலிகள் இயக்கத்தில் பெண்களையும் சேர்த்து ஆயுத பயிற்சி அளித்து களத்தில் போராட வைத்த பெருமை பிரபாகரன் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. வேறு எந்த நாட்டின் விடுதலை இயக்கத்திலும் பெண் போராளிகள் சேர்க்கப்பட்டதில்லை. 2009ஆம் ஆண்டு இறுதிப் போருக்கு முன்பாக தமிழீழத்தின் பெரும்பகுதி விடுதலை புலிகளின் ஆட்சி கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. அப்போது பெரியார் அவர்களின் முக்கிய கொள்கைகளில் ஒன்றான சாதி ஒழிப்பினை செயல்படுத்திய பெருமை பிரபாகரன் அவர்களுக்கு உண்டு. விடுதலை புலிகள் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் சாதி மறுப்பு திருமணம் அல்லது விதவை திருமணம் ஆகிய இரண்டில் ஒன்றை பின்பற்ற வேண்டும் என ஆணையிட்டிருந்தார். அவரது திருமணம் முதல் விடுதலை புலிகள் பலரின் திருமணங்கள் இத்தகைய புரட்சிகர திருமணங்களாகவே அமைந்தன. அவற்றை பார்த்த மக்களும் அவர்களை பின்பற்றி சாதி மறுப்பு திருமணங்களை செய்து கொள்ள வழிவகுக்கப்பட்டது. சாதி ஏற்றத்தாழ்வுகளை கடைபிடிப்பவர்கள் மீது விடுதலை புலிகள் கடும் நடவடிக்கை எடுத்தார்கள். மேலும் பல புரட்சிகர சீர்திருத்த நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருந்தனர். பெரியார் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் தனது கோட்பாடுகளை செயல்படுத்தி வரும் பேரன் பிரபாகரனை சந்தித்து பாராட்ட நேரில் தமிழீழம் சென்றிருப்பார் என்பதில் ஐயமில்லை. பெரியாரை பற்றியோ அல்லது பிரபாகரனை பற்றியோ எத்தகைய புரிந்துணர்வும் இல்லாமல் அவர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுபவர்கள் தங்களின் தகாத போக்கினை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சாதி சமய வேறுபாடுகளால் பிளவுபட்டு கிடக்கும் தமிழர்களை ஒன்றுபடுத்தவும் பகுத்தறிவு சமதர்ம பாதையில் தொடர்ந்து நடக்கவும் அரும்பாடுபட்ட இரு தலைவர்களும் கொச்சைப்படுத்தும் போக்கில் நடந்து கொள்பவர்களை தமிழ் கூறும் நல்லுலகம் ஒருபோது மன்னிக்காது என எச்சரிக்க விரும்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.